அஸ்ஸலாமு அலைக்கும். பா நெக்கை எப்படி அட்டாச் பண்ணலான்னு பார்க்கலாம். ஒன்றரை இன்ச் அளவுக்கு கிராஸாக கழுத்து பீஸ் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். கீழே இருக்கிற துணி நல்ல பக்கமாக வச்சுட்டு மேலே இருக்கிற துணி வந்து கெட்ட பக்கமாக திருப்பிட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க கிராஸாக. அப்படியே ஒரு டிச்சிங் போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா உள்ள பீஸை கட் பண்ணிக்கோங்க. இப்போ விரிச்சிட்டு பார்த்தோம்னா கரெக்டாகிடும். இந்த சைடு பீஸ்லாம் கட் பண்ணிக்கிறேன். பிசுறு பக்கமாக பார்த்துட்டு இந்த மாதிரி கால் இன்ச் அளவுக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. பிசுறு துணி வரும்போது நல்லா விரிச்சிட்டு அப்படியே தையல் போட்டுக்கோங்க. கால் இன்ச் அளவுக்கு தையல் போட்டாச்சு. ப்ளவுஸுடைய இப்போ பேக் பீஸ் எடுத்துருக்குறோம். பாக நெக்கு கழுத்து தான். ஹாஃப் இன்ச் அளவுக்கு துணியை மடிச்சுட்டு கால் இன்ச் அளவுக்கு ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டுக்கோங்க. அந்த சைடு கால் இன்ச்சு தையல் போட்டோம். இப்போ இந்த சைடு கால் இன்ச்சு தையல் போட்டு பா நெக்குடைய கார்னர் வரும்போது இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க கிராஸாக. கார்னர் கிட்ட ஒரு இன்ச் அளவுக்கு துணியை இந்த மாதிரி ஒன்று சேர்த்துட்டு கிராஸாக படுக்க போட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த துணி இந்த மாதிரி நேராக இழுத்து விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு தையல் ஸ்ட்ரெயிட்டாக கால் இன்ச் அளவுக்கு அப்படியே தையல் போட்டுக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், இந்த மாதிரி துணியை நல்லா ஒரு இன்ச் அளவுக்கு மடக்கிட்டு அப்படி கிராஸாக படுக்க போட்டிங்கன்னா உங்களுக்கு பா ஷேப்பில் கரெக்டாக வந்துருங்க. இந்த துணி இந்த பக்கம் இழுத்து விட்டுக்கணும். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கோங்க. அப்படியே டேன் பண்ணிட்டு ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டுக்கோங்க. இந்த கார்னர் வரும்போது அதே மாதிரி தான் ஃபோல்டு பண்ணணும். இந்த மாதிரி ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம மடித்து அந்த கார்னரில் கரெக்டாக வச்சுட்டு அப்படியே படுக்க போட்டுக்கோங்க. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக வந்து தையல் போட்டுக்கலாம் கால் இன்ச் அளவுக்கு. இந்த கார்னர் வரவும் நீங்கள் ப்ரெஷர் போட்டு திருப்பி விட்டுக்கோங்க. டேன் பண்ணிவிட்டு இப்போ ஒரு கால் இன்ச் அளவுக்கு ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டு ரெண்டு வரும்போது ஒரு அரை இன்ச் அளவுக்கு மடிச்சிட்டு துணியை அப்படியே வந்து தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்ட உடனே இப்படி தாங்க இருக்கும். நம்ம கால் இன்ச் அளவுக்கு தையல் போட்டாலும் அந்த ஓரத்தில் வந்து இந்த மாதிரி அர்க்காத் பண்ணிக்கோங்க. அப்போ தான் துணியை திருப்பும் போது உங்களுக்கு நல்லா வளைஞ்சி பெண்டாகி வருங்க. இந்த துணியை இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு கீழே இருக்கிற பிசு துணியை நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணி ரெண்டு ஃபோல்டாக மடிச்சுக்கணும். மேல் சைடு வந்து இந்த மாதிரி பைப்பிங் மாதிரி தெரியணும். உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடு எந்த அளவுக்கு பைப்பிங் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி வச்சு ஸ்ட்ரெயிட்டாக வந்து தையல் போட்டுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. ரெண்டு கார்னரும் நல்லா நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.